வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன ஒரு மிஸ்டேக் தான். அது வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணிக்கு வந்து பெரிய ஒரு பின்னடைவாக வந்து மாறி இருக்கு. டெல்லிக்கும் சிஎஸ்கேவுக்கும் இடையே நடந்த போட்டியில் வந்து அசால்ட்டாக வந்து டெல்லியை வந்து சிஎஸ்கே தோற்கடிச்சிருவாங்க அப்படின்னு இருந்த சமயத்தில் தான் 20 ரன்கள் வித்தியாசத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் செம்மையாக வந்து ஜெயிச்சிருக்காங்க. இந்த கேமில் வந்து ரெண்டு விஷயம் நடந்துச்சு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோத்தது, இன்னொரு புறம் ஃபேன்ஸ் வந்து ஹாப்பி என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி thala dhoni வந்து கடைசி ஓவரில் 2 4 2 6ன்னு dhoni வந்து மிரட்டலாக வந்து பேட்டிங் பண்ணியிருப்பாரு. 16 பந்தில் 37 ரன் அடிச்சிருப்பார், 4 4 3 6 அடிச்சிருப்பாரு. பட் இன்னொரு புறம் ரவீந்திர ஜடேஜா 17 பந்தில் 21 ரன் மட்டும்தான் வந்து அடிச்சிருப்பார், 2 4 மட்டும்தான் அடிச்சிருப்பாரு. ஜடேஜா சொதப்புனது தோல்விக்கு முக்கியமான காரணம். dhoniயுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த 18 19 அந்த ஓவரில் வந்து கொஞ்சம் டாட் பால்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து கலீல் அகமது மற்றும் முகேஷ் குமார் இவங்களுக்கு நம்ம கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். அவங்க ரெண்டு பேரும் வந்து மிரட்டலாக வந்து பர்ஃபார்ம் பண்ணதுனால தான் டெல்லி 20 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாங்க. கடைசி ஓவரில் நினச்சி பாருங்க, கடைசி ஓவரில் 20 ரன் அடிக்கிறார் dhoni. ஸோ சின்ன ஒரு இன்னொரு அடிஷ்னலாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 2 6ஓ 2 4ஓ போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேம் வந்து மாறி இருக்கும். அந்த வகையில் ரிஷப் பண்டோட கேப்டன்சி மற்றும் டெல்லி பவுலர்ஸை நம்ம வந்து பாராட்டியே வந்து ஆகணும். இப்போ சிஎஸ்கே யாராலையும் வந்து அசைக்க முடியாத இடத்துல 1.9ல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்தாங்க, 4 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கி. இப்போ சிஎஸ்கே பாயிண்ட்ஸ் டேபிளில் கொஞ்சம் அடி வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துக்கு சிஎஸ்கே வந்திருக்காங்க, முதல் இடத்துக்கு கேகேஆர் வந்து போயிருக்காங்க. ஏன்னா கேகேஆர் வந்து 1.047ல் வந்திருக்காங்க. சிஎஸ்கே கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் ரன் ரேட்டில் வந்து அடி வாங்கிட்டாங்க. 1.9ல் இருந்தவங்க இப்போ 0.976க்கு வந்து வந்திருக்காங்க. இன்னொரு புறம் வந்து டெல்லி கேபிட்டல்ஸும் வந்து கொஞ்சம் மேலே வந்திருக்காங்க. மைனஸில் ரொம்ப அதால பாதாளத்தில் வந்து இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் முன்னாடி வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்திருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து கடைசி இடத்துல வந்து இருக்காங்க. நன்றி.